ப்ரைஸ் சொல்லிடுவாங்கண்ணா. என்ன பேசிக்காக என்ன ரேட் சொல்கிறோமோ அதுலேருந்து 200 ரூவா வச்சு கூறலாம். யார் அதிக தொகைக்கு ஏலம் கூறுறீங்களோ அவங்களுக்கு வண்டியை கொடுத்துருவோண்ணா. அவங்க வந்து 1000 ரூபா கட்டி வண்டியை புக் பண்ணிக்கணும். புக் பண்ணி 3 நாளில் வந்து வண்டியை டெலிவரி எடுத்துடணும். அதே மாதிரி ஃபினான்ஸில் போடுறவங்க 50,000லேருந்து 70,000க்குள்ளே இருக்கிற வண்டிக்கு வந்துட்டு 10,000 ரூபா கட்டினீங்கன்னா 1.25 ரூபா இன்ட்ரெஸ்ட்டு. 20,000 ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 50 பைசா இன்ட்ரெஸ்ட் தாங்கண்ணா. ஃபினான்ஸில் எடுக்கிறவங்க வந்துட்டு கீ, பொல்யூஷன், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, இது மூணுமே போட்டு கொடுத்தா தான் வண்டியை டெலிவரி கொடுப்போம். அதே மாதிரி வண்டி என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் தான் வண்டி வந்து கொடுப்போம் நாங்கள். அதே மாதிரினா வண்டியை கொடுக்குறதுக்கு முன்னாடி வாட்டர் சர்வீஸ் பண்ணி வண்டியை கொடுத்துருவோம். நான் ஜூபிட்டர்னா சிங்கிள் ஓனர் 2017 மாடல்ண்ணா 30,000 ரூபா. 30,000 ரூபாண்ணா. 30 200, 30 30 400, 30 400ண்ணா, 30 600, 30 800, 31 31 31 200, 31 31 200, 31 400, 31 600, 31 800, 32 32 200, 32 400, 32 600, 32 600, 32 800, 32 800, 33 33 200, 33 400, 33 400, 33 600, 33 33 800, 33 800, 34 34 34,000 ரூபா. 34 34 200, 34 400, 34 400, 34 400, 34 600, 34 34 800, 34 800, 35 35 200, 35 200, 35 400, 35 600, 35 600, நான் 35 800, 35 800, 36 36 36 200, 36 200, நான் 36 400, 36 600, 36 600, 36 800, 36 800, 37 37,000 ரூபா. 37 37 200, 37 400, 37 400, 37 600, 37 600, 37 800, 37 800, 37 800, 38 38,000 ரூபா. 38 38 200, 38 400, 38 600, 38 600, 38 800, 39 39,000 ரூபா. 39 200, 39 200, நான் 39 200, 39 400, 39 600, 39 800, 40 40,000 ரூபாண்ணா. 40 40 40 200, 40 400, 40 400ண்ணா, 40 40 800, 40 600, 40 600, 40 600, 40 800, 40 800, 41, 41ண்ணா 41,000 ரூபா. 41 200, 41 200, 41 400, 41 400, 41 600, 41, 41 800, 42 ரூபா, 42,000 ரூபாண்ணா. 42, 42 200, 42 400, 42 400, 42 400ண்ணா. 42 400, 42 400, 42 600, 42 600, 42 600, 42 600 ஒரு தரம். 42 600, 42 800, 42 800, 42 800ண்ணா. 42 800, 42 800 ஒரு தரம். 42 800, 43, 43,000 ரூபா. 43, 43, 43,000 ரூபாண்ணா. 43, 43 ஒரு தரம். 43 200, 43 200, 43 200, 43 200 ஒரு தரம். 43 200, 43 200, 43 200 ரெண்டு தரம். 43 400, 43 400, 43 400, 43 600, 43 600, 43 600, 43 600, 43 600 ஒரு தரம். 43 600, 43 800, 43 800, 44, 44,000 ரூபாண்ணா. 44,000, 44 200, 44 200, 44 200, 44 400, 44 400, 44 400 ஒரு தரம். 44 400, 44 400 ரெண்டு தரம். 44 400, 44 400, 44 400 மூணு தரம். 17 600, 17 600, 17 600, 17 800, 17 800, 18, 18 200, 18, 18 400, 18 600, 18 600, 18, 18 800, 19, 19 200, 19 400, 19 600, 19 6, 19 800, 19 800, 20, 20 200, 20 200, 20 400, 20 600, 20 600, ஆமாம், 20 600, 20 800, 20 800, 21, 21 நான் 21,000 ரூபா.
இது ஸ்லிப்பு கடைசியாக விட்டுங்க, ஸ்லிப்பு கடைசியாக வாங்கி. மாடல் 13ங்களா? மாடல் 13.
21, 21 200, 21 400, 21 600, 21 800, 22, 22 200, 22 400, 22 400, 22 600, 22 800, 22 800, நான் 22 800, 22 800, 23, 23,000 ரூபா, 23 200, 23 400, 23 400, 23 400, 23 600, 23 800, 23 800, 23 800ண்ணா. 24, 24,000 ரூபா, 24 200, 24 200, நான் 24 200, 24 400, 24 400ண்ணா, 24 400, 24 400, 24 600, 24 600, 24 600ண்ணா, 24 800, 24 800, நான் 24 800, 24,
25 ரூபாண்ணா. 25 ரூபா.
25, 25,000 ரூபா, 25,000 ரூபாண்ணா, 25,000 ரூபா, 25,000 ரூபா, நான் 25,000 ரூபா, 25, 25,000 ரூபா, 25 200, 25 200, நான் 25 200, 25 200 ஒரு தரம், 25 400, 25 600, 25 600, 25 800, 25 800, 25 800, 25 800 ஒரு தரம், 26, 26,000 ரூபா, 26, நான் 26,000 ரூபா, 26, 26 200, 26 200, 26 200, 26 200 ஒரு தரம், 26 200, 26 200 ரெண்டு தரம், 26, 26, 26 400, 26 400, நான் 26 400, 26 400 ஒரு தரம், 26 400, 26 600, 26 600, 26 600, 26 600 ஒரு தரம், 26 600, 26 600, 26 600 ரெண்டு தரம், 26 600, 26 600, 26 600 மூணு தரம், 25 600, 25 600, நான் 25 800, 26, 26 200, 26 400, 26 26 400, 26 600, 26 800, 26 800, 27, 27,000 ரூபாண்ணா, 27, 27,000 ரூபா, 27 200, 27, 27 400, 35 600, 35 800, 36 ரூபா, 36,000 ரூபாண்ணா, 36, 36, நான் 36, 36 ஒரு தரம், 36 200, 36 200, 36 400, 36 400, 36 400, நான் 36 400 ஒரு தரம், 36, 36, 36 800, 36 800, நான் 36 800ண்ணா,
35 36 ரூபா.
36,800, 37, 37,000 ரூபா, 37,000 ரூபா. நான் 37,000 ரூபாண்ணா. 37,200, 37,200ண்ணா. 37,200, 37,200 ஒரு தரம், 37,200, 37,200 ரெண்டு தரம், 37,200, 37,200 மூணு தரம். ஸ்கூட்டினா சிங்கிள் ஓனர் 2012 மாடல் 13,000 ரூபா. 13, 13,200, 13,400, 13,600, 13,800, 13,800, 14, 14,000 ரூபா, 14,000 ரூபாண்ணா. 14,200, 14,200, 14,200. நான் ஒரு நிமிஷம்ண்ணா. 14,200, 14,200. நான் 12 மாடல்ண்ணா. 14,200, 14,400, 14, 14,600, 14,600, 14,600, 14,800, 14,800, 14,800 ஒரு தரம், 14,800. 15, 15,000 ரூபா, 15,000 ரூபாண்ணா. 15,000 ரூபா, 15, 15,000 ரூபா, 15 ஒரு தரம், 15, 15,000 ரூபா, 15 ரெண்டு தரம், 15, 15,000 ரூபா, 15,000, 15,200, 15,200, 15,200, 15,200, 15,200, 15,200 ஒரு தரம், 15,200, 15,200, 15,400, 15,400, 15, 15,600, 15,600, 15,600, 15,600ண்ணா. 15,600 ஒரு தரம், 15,600, 15,600, 15,800, 15,800, 15,800, 15,800, 15,800 ஒரு தரம், 15,800, 15,800, 15,800 ரெண்டு தரம், 15,800, 15,800, 15,800 மூணு தரம். இங்கே ஜாவாக்கு எங்கே போட்டிருக்கு? முன்னாடியே போட்டிருக்கா? ஜாவாக்கு எங்கே போட்டிருக்கு ப்ரோ?
ஜாவா 2021 மாடல்னா 1,20,000 ரூபா. 2021 மாடல்னா ஜாவா.
நான் ஜாவா சிங்கிள் ஓனர் 2021 மாடல் 1,20,000 ரூபா. 2021 மாடல்னா சிங்கிள் ஓனர்.
அண்ணா சொல்லுங்க. 42.
நான் 2010 மாடல்னா சிங்கிள் ஓனரு, 17,000 ரூபாண்ணா. 17, 17,200, 17,400, 17,600, 17,800, 17,800, 17,800, 17,800, 17,800 ஒரு தரம். 17, 18, 18,000 ரூபா, 18,000 ரூபா, 18,200, 18,200, 18,200, 18,400, 18,400, 18,400ண்ணா. 18,600, 18, 18,800, 18,800, 19,000 ரூபா, 19, 19,000 ரூபா அண்ணா, 19,000 ரூபா, 19,000 ரூபா ஒரு தரம், 19,000 ரூபா, 19,000 ரூபா, 19,000 ரூபா ரெண்டு தரம், 19,000 ரூபா, 19,000 ரூபா மூணு தரம்.
வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த மாதிரி மறுபடியும் வேறு ஏலம், லோ பட்ஜெட் வண்டி இல்லை ஹை ரேஞ்ச் வண்டி இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம திருப்பூரில் இருக்கிறதான Raba KRR used bikes வந்துட்டு நேராக வாங்க. சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை 11 மணிக்கு ஏலம் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச வண்டியை பிடிச்ச ரேட்டில் நீங்கள் ஏலம் கூறி எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோதாங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கொஸ்டின்ஸ் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போல் நல்ல தகவல் உள்ள வீடியோஸ்லாம் நான் கொடுக்குறேன். கடைசியாக ஜாவா பைக்கோட ரேட்டு கேட்டுட்டு இருந்தீங்க, அதையும் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.